வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் கலியுகத்தில் எப்படி தேசத்தை ஆட்சியாளக்கூடியவர்கள் யார் இருப்பார்கள் என்பதை பற்றி கடந்த சில நாட்களாக பார்த்து வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து க்ஷத்திரிய வர்ணக்காரர்கள் அல்ல, இந்த கலியுகத்தில் தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது நாட்டு பிரஜைகளை மிகவும் கவனமாக பராமரிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் கலியுகத்தில் இந்த க்ஷத்திரிய தர்மமானது எப்படி இருக்கும் இதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கும் பொழுது கிருதயுகத்தில் வந்து நூறு சதவீதமும் தர்மத்தை வந்து கடைபிடிப்பா. அதே திரேதாயுகம் வரும்பொழுது, அடுத்த யுகம் திரேதாயுகம் வரும்பொழுது அதில் ஜபாலி அப்படின்னுட்டு ஒரு பிராமணர், நல்ல வேதம் படித்தவர், தர்மசாஸ்திரங்கள் அனைத்தும் அறிந்தவர், சகலமும் தெரிந்தவர். அவரால் இந்த தர்மசாஸ்திரமானது மாற்றி எழுதப்படும். அதை தான் சொல்வார் சக்ஷஸ்ரீ ராமச்சந்திர பிரபு. அவர் அவரை கூப்பிட்டு சொல்வார், நீங்கள் வந்து எங்களுக்கு ஆச்சாரியாராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர், தர்மத்துக்கு புறம்பாக அனைத்தையும் அனைவருக்கும் உபதேசம் பண்ணுறல, இதை உங்களுக்கே நன்னா இருக்கான்னு கேட்கிறார் ராமச்சந்திர பிரபு.
அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், காலத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொள்ள வேண்டியதுதான் என்று அப்பொழுதே சொல்லிவிட்டார் திரேதாயுகத்திலேயே. வசிஷ்ட மகரிஷி சொல்கிறார், இந்த மாதிரிலாம் சொல்கிறது தப்பு அப்படின்ட்டு எத்தனையோ முறை சொல்லி பார்த்தார். ஜபாலி கேட்பதாக இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறையில் வந்தது. அதே அடுத்த அதற்கு அடுத்த யுகமாக இருக்கக்கூடிய துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தில் துரோணாச்சாரியார் அவர் என்ன பண்ணார்னாக்கா, நல்லதையே முதல்ல ஆரம்பிச்சுட்டு வந்து கடைசியாக அவர் அந்த தர்மத்தையே மாற்றி அமைத்து எழுதினார். ஆக அதிலேயும் நன்றாகவே ஆரம்பித்து விட்டது. இந்த கலியுகத்தில் ஆரம்பத்தில் பிராமணர்கள், பிராமண வர்ணக்காரர்கள் தங்களுக்குள் ஏகப்பட்ட பிரிவை ஏற்படுத்தினார்கள். யார் ஏற்படுத்தினோன்னா, பிரமாதமாக வேதம் படித்த, அனைத்து சாஸ்திரங்களும் அறிந்த சிரோன்மணிகள். அவ என்ன பண்ணான்னா, பிராமணால வந்து இத்தனை பிரிவை வந்து அவ ஏற்படுத்தினான். தர்மசாஸ்திரத்துக்கு புறம்பாக நீ வந்து வைஷ்ணவன், நான் வந்து ஸ்மார்த்தன், நான் வந்து மாத்வா. ஆனால் அதில் எழுதியிருக்கு, கலியுகத்தில் முதல்ல பிராமணன் தான் இந்த வேலையை வந்து ரொம்பவும் ஜாஸ்தி செய்வான், முதல்ல ஆரம்பகர்த்தாவாக அவன் தான் இருப்பான். நாளாக நாளாக கலியுகத்தில் க்ஷத்திரியர்கள், அதாவது ராஜாக்கள் நீதி முறைப்படி ஆட்சி செய்வார்கள். அவர்களுக்கு அவருடைய அமைச்சரவையில் பிராமணர்கள் இருப்பார்கள். அவர்கள் சத்திரிய தர்மத்தை எடுத்து சொல்வார்கள். அதன் பிரகாரம் நடக்கும். ஆனால் அதுவும் ஒரு சில காலம் போகும் பொழுது இந்த பிராமணராகப்பட்டவர் க்ஷத்திரியனுக்கே அவர்களுடைய வர்ணத்திலேயே ஏகப்பட்ட பிரிவை உருவாக்குவார்கள். இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து பிரிவு பிரிவு நீங்களாம் இப்படி இருங்கோ அப்படின்னு விட்டு இருப்பார். நாளாக நாளாக கலியுகத்தில் வைசியர்கள் வர்ணம், அதாவது வைசியர்கள்னா யாருன்னாக்கா வியாபாரம் செய்யக்கூடியவா.
அவ என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா, அவளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரிவை ஏற்படுத்திட்டு ஆட்சியாளக்கூடிய க்ஷத்திரிய வம்சத்தை ராஜாக்களுக்கு இவர்கள் உத்தரவு போடுவார்கள். ராஜா உத்தரவு போட்டுத்தான் இவா செய்யணும். நான் இவ்வளோ பணம் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, நீங்கள் வச்சுங்க, நான் எவ்வளோ வேணால் விலையை வச்சு நான் வந்து விற்றுப்பேன், அதை நீங்கள் கேட்கக்கூடாது. ஆனால் தர்மம் என்னன்னாக்கா இவ்வளவு தாண்டு ஒரு விலையை வந்து நிர்ணயம் பண்ணி ஜனங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காம இருக்கணும், அதுதான் தர்மம். அது ராஜாக்கள் இருக்கும்போதே வைசியர்களுடைய ஆதிக்கமானது நிறையா ஆகும். அதே கலியுகத்தில் சில நாட்கள் போக சூத்திரவர்ணக்காரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்குள் ஏகப்பட்ட பிரிவை ஏற்படுத்தி அவர்கள்தான் இந்த தேசத்தையே ஆளுவார்கள். அப்படி அவர்கள் ஆளும் பொழுது பிராமண வர்ணம், க்ஷத்திரிய வர்ணம், வைசிய வர்ணம் அவன் வந்து இந்த மூணுத்துலேயும் சேர்ந்துருவாளாம். கலியுகத்தில் பிராமண வர்ணத்திலையும் பிராமணனாகவும் இருப்பான் சூத்திர வர்ணக்காரன், அரசாளக்கூடிய சத்திரியனாகவும் இருப்பான், அதே சமயம் வியாபாரம் செய்யக்கூடிய வைசியனாகவும் இருப்பான். அவளுடைய வர்ணமாக இருக்கக்கூடிய அந்த சூத்திர வர்ணத்தை விட்டுடுவான். ஏன் அப்படின்னாக்கா, இதுதான் தர்மசாஸ்திரத்தில் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறது இந்த விஷயம். கலியுகத்தில் அதர்மமானது தலைவிரித்து ஆட வேண்டும். அதர்மம் தலைவிரித்து ஆட வேண்டும். அப்பொழுது சில நாட்கள் செல்ல ஒரு பிரளயமான பிரளயமானது வரும் கலியுகத்தில் பூமியில். அந்த பிரளயம் வந்தது பிறகு மீண்டும் பிராமண வர்ணம், அதுக்கப்புறமா ராஜாக்கள் அரசா அரசாளக்கூடிய ராஜாக்கள் அரச அரசாளுவா, அதுக்கப்புறம் வைசியர்கள், அதுக்கப்புறம் சூத்திரர்கள் ஆளுவா. மறுபடியும் வந்து ஒரு பிரளயம் வரும். மொத்தம் நான்கு முறை பிரளயம் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது கலியுகத்தில். கலியுகத்தில் நான்கு முறை பிரளயம் வரும். கடைசியாக வரக்கூடியது தான் ஒன்றுமே இல்லாமல் முடிஞ்சிடும், கலியுகமே முடிஞ்சிடும். அப்படி இந்த பிரளயம்னா என்ன? அப்போ பிரளய காலம்னாக்க என்ன சொல்லணும் அர்த்தம்? அந்த யுகம் முழுக்க முடியறது தான் பிரளய காலம்னு சொல்லியிருக்கு. ஆனால் நீங்கள் பிரளயம் வரும்னு சொல்கிற ஒரு பாகம், நாலில் ஒரு பாகம் போகும்.
அந்த நாலில் ஒரு பாகம் வந்து போகும் பொழுது அதை கண்டுதான் மற்ற மூன்று பாகங்களாக இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் தர்மத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணமானது அப்பொழுதுதான் மனிதர்களுக்கு உண்டாகும். அதுவரையில் உண்டாகாது. முதல்ல தர்மம்னா என்ன சொல்லியிருக்க தெரியுமா? நம்ம வந்தால் காசு கொடுக்கறதோ, இல்லை சாப்பாடு போடுறதோ, இல்லை வஸ்திரங்களை வந்து கொடுக்கறதோ, இதையெல்லாம் வந்து தர்மம்னே சொல்லவே இல்லை சாஸ்திரத்தில். தர்மம்னா என்ன? நமது தாயார் தகப்பனாரை பேணி காப்பது தர்மம். தன்னை நம்பி வந்த தனது பாரியாள் மனைவியாகப்பட்டவள் அவளை பேணி காக்க வேண்டும், அது தர்மம். நமது குழந்தைகளை நாம் காப்பாற்ற வேண்டும், அது தர்மம். நம்முடன் உடன் பிறந்தவர்களை, உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அந்யோன்யமாக அரவணைத்து கொண்டு அவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். நன்னா கேட்டுங்கோ. நான் இங்கே காசு கொடுக்கணும், அவளை வந்து வாழ வைங்கணும், அதெல்லாம் எதுவும் சொல்லலை, இதை தர்மத்திலையும் சொல்லலை. அவர்களிடம் அந்யோன்யமாக இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த கலியுகத்திலே அப்ப தர்மமானது யார் கடைபிடிச்சுட்டு இருப்பா? லட்சத்துல ஒரு பேர் தான் கடைபிடிப்பான்னு போட்டிருக்கு தர்மசாஸ்திரத்தில். ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தரே ஒருத்தர் தான் அதை கடைபிடிச்சுட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு இருப்பார். ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தர். அப்ப அந்த பிரளயம் வருதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிரளயம் வரக்கூடிய காலத்துல ஒரு கோடியில ஒருத்தர் இருப்பார்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த பிரளயம் வந்து முடிஞ்ச உடனே ஒரு கால் பாகம் போயிடுறது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தர்மசாஸ்திரமானது தலை தூக்கி நிற்கும். அதன் பிரகாரம் எல்லாம் நடக்கும். அதை நிறைய பேர் தாராளமாக உபதேசம் செஞ்சு அனைவரும் அதை கடைபிடிக்கக்கூடிய காலமானது வரும். ஆனால் இப்போ நடந்துன்னு இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதர்மம் ரொம்பவும் தான் தலைவிரிச்சு ஆடின்னு இருக்கு. கொஞ்சம் கூட தர்மம்ங்கிறது கிடையாது. ஆக நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் அன்புடன் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.